வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோரக்க சந்திர ரேகை, வைணவ கலிதோற்றம். பெரியார் அப்படிங்கிறவன் நாமம் போடுறவன். அது களி அப்படிங்கிறாங்க. களினா என்ன? களிக்கு களினா அறியாமை என்ற பொருள். இருள் சேர் இருவினை சேரார் இறைவன் புகழ் சேர் புரிந்தார். களினா அறியாமை. கலிபாவங்களெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட? அகத்தியர் பெருமான்கிட்ட. என்றைக்கும் அவர் கலிபாவங்களை தீர்க்க முக்தி தர்றது, நல்வழி கொடுக்கறது, அன்றோன் சான்றோன் பெருமை. அம்மையப்ப நாடி கலி தீர்த்தனர் அப்படின்னாங்க. கலியுகம், கலி சார்ந்த விஷயம். இப்போ நன்னெறி அப்படிங்கிறது திராவிடத்திட்ட இருக்காது. நன்னெறிங்கிறது திராவிடத்துக்கிட்ட இருக்காது, சுய ஒழுக்கம் கிடையாது. திராவிடம் அப்படிங்கிறது சொல்கிறான் அவன் பெரியார் அப்படிங்கிறான். இந்த பெரியார் வந்து என்ன அவரோட தலைப்பில் அவன் என்ன சொல்லியிருக்கான்? இது காமம் இச்சையை அடக்க முடியவில்லை என்றால் வீட்டு பெண்கள்கிட்ட யார்கிட்டையாவது கொடுத்து அம்மா தங்கச்சி இவங்கள்ட்டெல்லாம் படுத்து தீர்த்துக்கோ அப்படின்னு சொன்னது யார்? பெரியார். இப்போ இது சந்திர ரேகையில் பார்ப்போம். இது இங்கே அவர் வந்து பயன்படுத்தியிருக்க வார்த்தைகள் என்னன்னா, யோகி பரமானந்தா கலியின் தோற்றம் அப்படின்ட்டு அவர் பயன்படுத்தியிருக்காரு. யோகி பரமானந்தா கலியின் தோற்றம். ஆனால் நான் அங்கே வந்து யோகி அது கிடையாது, துரோகி அப்படின்ட்டு. ஏன்னா வைணவம் வந்து சைவத்தை தாக்குனதுன்னா துரோகம், குரு துரோகம் நடந்திருக்கு உலகத்தில் வந்து குரு துரோகம் நடந்திருக்கு. அதுக்காண்டி அதை நான் மாற்றி படிக்கிறேன். துரோகி பரமானந்த கலியின் தோற்றம், உண்மை நிற சாதி வேதம் மெத்த பாகிதமாய் பிரபல பிரபலங்கள் பெண்பால் விருத்தி பாருலகில் ஆண்மக்கள் குறைவு உண்டாகும். மோகித்தே முன்னும் பெண்ணும் முறைமை கெட்டு மூதறிய தாயினையே சேர்ந்து பயிர்வான் வந்து போகிதமாய் மதனையது பூ உலகில் கலியுடனே பான்மை கேளே அப்படின்னு சொல்லிட்டு கேளே நன்மக்கள் நூற்றுக்கொன்று நல்லவனா பிறக்கிறதே வந்து கடினம். நாளே முன் கலியவன் வளர்ந்து ஓங்கி நடுங்கிடுவர் மனிதர்களும் உயரம் கட்டு வாடே முன்னும் பின்னும் வயது ஆண்டு நூறு வழங்கிடு. களி உதிக்கும் இடத்தை, களி எங்க உதிக்குதுன்ட்டு சொல்றாரு. களி உதிக்கும் இடத்தை தென்பால் சூளமைய கம்பளவட்டன் என்னும் ஊரில் வைணவதத்தன் கொல்லை புன்னை மரத்தின் கீழ் களி செனிப்பு. வைணவ தத்தன் யார்? அவன் வைணவம் அப்படிங்கிற ஸ்கிரிப்டை யார் உருவாக்கி வச்சிருக்கான்? வியாசர்வாடி அந்த உருவாக்கி வியாசர் அப்படிங்கிறவன் வைணவ ஸ்கிரிப்ட்லேருந்து அவன் பெண்ணிச்சை கொண்டவன். நீங்கள் அந்த வைணவம் அப்படிங்கிறது தெலுங்கு அப்படிங்கிறது நாமம் போடுறவன், அதுலேருந்து வந்தது தான் திராவிடம் மண் நோட்டு ரோசுக்கு அப்படிங்கிறதெல்லாம். இப்போ இவன் தான் வந்து இங்கே தப்பான கருத்தியலை விதைக்கிறாங்க. இன்றைக்கி மது மாது சூது இப்படி எல்லா விஷயத்துலையும் கொலை கொள்ளை இது எல்லாத்தையும் இவங்களால யாரால் உருவானது? திராவிடத்தினால் உருவானது. சைவத்தை வந்து விழுங்கி சைவத்தை வந்து தாக்குது. எது தாக்குது? வைணவம் தாக்குது. அந்த வைணவத்துலேருந்து ஒன்று தான் திராவிடம். தமிழில் வந்து திராவிடமும் கிடையாது, நோவிடமும் கிடையாது. திராவிட கட்சி வச்சிருக்காங்கன்னா பாருங்க, வைகோ தெலுங்கு, தேமுதிக விஜயகாந்த் தெலுங்கு பெயர், கலைஞர் தெலுங்கு, ஸ்டாலினும் தெலுங்கு, என் குடும்பம் தெலுங்கு, அண்ணாதுரை அவனும் தெலுங்கு. இப்போ நாங்கள் வந்து வன்னியர், வன்னியரில் வந்து திராவிடம்னு வச்சுக்கோங்க, வச்சுக்க மாட்டாங்க. அதனால தான் அது ஒதுங்கி போய் பாட்டாளி மக்கள் வச்சு இன்றைக்கி அது வேற ஒருத்தன்ட்ட போய் நிற்கிது. வன்னியர்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து அதுக்கு உண்டான விஷயங்கள் நம்ம வந்து இலக்கணம் சார்ந்து உயிர்மெய் சார்ந்து நம்ம அதை பார்த்து எடுத்துகிட்டு இது பண்ணிக்கணும். இவெல்லாம் அந்த உறவு நெறிமுறைகள் கெட்டு போனது. ஏன் இன்றைக்கி வந்து ஒரு பொண்ணு மதிவதனின்னு சொல்ல நான் பல பேர்த்தோட போவேன், அது என்னுடைய சுதந்திரம் இப்படிலாம் பேசுகிறதுக்கு என்ன காரணம்? அதான் கலி தோற்றம். அந்த பொண்ணுன்ட்டு கிடையாது, நிறையா பொண்ணுங்க வந்து அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கு. எனக்கு விபச்சாரத்துக்கெல்லாம் லைசன்ஸ் கொடுக்குறது அறம் இல்லை. நல்லொழுக்கம் நன் நன்னெறி அப்படிலாம் வந்து கடைபிடித்து ஒரு சட்டத்திட்டம், சட்டத்திட்டங்களெல்லாம் தப்பானவன் ஏற்றிருக்கான். மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கிறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா சட்டத்திட்டம் ஏற்றுனா இப்படி தான் இருக்கும் நாடு. மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கத்தனம் பண்ணுறவன் எல்லாம் சட்டத்திட்டம் ஏற்றுனா நாடு வந்து இப்படி தான் இருக்கும். இதுக்கு தான் இந்த திராவிடம் அப்படிங்கிறதுக்கும் இன்றைக்கும் இது கிடையாது அப்படிங்கிறத வந்து இது பண்ணுறாங்களாம். சைவத்தை வந்து தாக்குறாங்க. அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமா, கம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமா, இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ, செம்பன் பொன் அம்பலத்தில் விளைந்ததே சிவாயம். என்னதான் பிடுங்கினாலும் இங்கே ஒன்றும் பண்ண முடியல அவங்களால. ஆரியம்ங்கிறாங்க, திராவிடங்க கத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்னென்னமோ போட்டுட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. இனி தலித்துன்னு வேற ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்கான்.
முதல்ல நம்ம எதிரியை ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிச்சிருவோம். எதிரி வந்து நேரடியாக அடிப்பான். துரோகி அப்படின்னா பச்சை துரோகி, பச்சை துரோகி யாரு? இவங்க. இவன் திருமாவளவன் எல்லாமே வந்து அதுதான் பச்சை துரோகி அப்படிம்பாங்க இவங்க. ஏன் பச்சை துரோகிக்கு என்ன பொருள்னா, அந்த பயிர்கள் வளரும், களையும் அதே நேரத்தில் வளரும். அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். எதிரியை அடையாளம் கண்டுபிடிச்ச எதிரி நேரம் இருப்பான். நம்ம காலடியில் இருக்கக்கூடிய அந்த துரோகி யாருங்கிறத கண்டுக்குங்க. தமிழ் மக்கள் இதை தெரிஞ்சுக்கணும். நம்ம இது தெரியாமல் நீங்கள் போய் சும்மா அவனோடய சேர்ந்து இது பண்ணிங்கன்னா அவனை குழி பறிக்கிறவனே பக்கத்தில் தான் இருக்கான். திங்கிறது இங்கே, சோறு உடைத்தது சோழ தேசம். இது வாயில் எந்த நாய்க்கும் வரல, திராவிட நாய்களுக்கு யாருக்கும் இது வாயில் வரல. கிறிஸ்துவத்துக்கு போயிட்டாங்க. கிறிஸ்துவம் தான் இங்கே விவசாயம் கற்றுக் கொடுத்தானா? கிறிஸ்துவம் தான் இங்கே எல்லாத்தையும் இது பண்ணானா? இல்லை. இது யார் பண்ணுறது? திருமாவளவன். எச்சை, திராவிட எச்சைகள், திராவிட எச்சை கூட்டம். அவன் போய் ஒரு மீட்டிங்கில் சொல்கிறான். இவன் மட்டும்தான் சொல்கிறான்னா உதயநிதி அதான் சொல்கிறான். கேட்டால் கிறிஸ்துவம். இப்போ கிறிஸ்துவ நாட்டில் போய் நக்க வேண்டியதானே, ஏன் இங்கே நக்கிக்கிட்டு இருக்க? கிறிஸ்துவ நாடு எதுவோ அங்கே போய் நக்குடா, ஏன் இங்கே நக்கிக்கிட்டு இருக்க? ஏன் இங்கே உள்ள மக்கள்கிட்ட நக்கி ஏமாற்றி பொழைச்சிக்கிட்டு இருக்க? இது இன்னைக்கு இல்லை என்னைக்கா இருந்தாலும் சோறு உடைத்தது சோழ தேசம் தான் சொல்லுவாங்க. இங்கே விவசாயம் வந்து கிறிஸ்துவன் கற்றுக் கொடுக்கல, முஸ்லீம் கற்றுக் கொடுக்கல. என் ஆன்றோன் சான்றோன் பெருமக்கள் வகுத்த நெறிமுறைகள். உண்டக வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணுற நாய் நீங்களாம், உண்டகம் வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணுற நாய்ங்க நீங்களாம். இவங்கெல்லாம் இன்றைக்கி வந்துட்டு இங்கே தமிழ் நெறியை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓலைச்சுவடியை எடுத்து விற்கிறது நாய்களை. நீங்கள் ஏன் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆட்சி அதிகாரம் தமிழகம், அந்த தமிழகத்துக்கு முதல்ல பொருள் தெரியுமா? இவெல்லாம் தமிழக முதலமைச்சருங்க, இவெல்லாம் தமிழக முதலமைச்சரான். முதல்ல தமிழகத்துக்கு பொருள் தெரியுமா உனக்கு? ரோமாபுரி முல்லாம் ஆட்சி செஞ்சவன் பாண்டியன். ரோமாபுரி முல்லாம் ஆட்சி செஞ்சவன் அவன்கிட்ட நான் கிறிஸ்தவன்ட்டு ஏதாவது மொழி இருந்துச்சு? முதல் திருச்சபை எதுன்னு தெரியுமா? மாதா திருச்சபை. எங்கேருந்து கிறிஸ்தவம் வந்துச்சு கிழிச்சிச்சு? கிறிஸ்தவம் எங்கேருந்து அங்கே புடுங்கினுச்சுன்ற இயேசு கிறிஸ்து அவனாம் எனக்கு அவன் வந்து தமிழ் படித்தாங்க. அவன் மொழி என்ன முதல்ல, அவன் இலக்கணம் என்ன, அவன் பண்பாடு என்ன சொல்லு பார்ப்போம். இயேசு கிறிஸ்து பெரிய புடுங்கின கிறிஸ்து இருக்கு. அவன் மொழி ஏது, இலக்கணம் ஏது, பண்பாடு ஏது, கலாச்சாரம் ஏது? திரிக்கிறது நூல்களை எடுத்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி திரித்து எழுதுறது. நூல்களை திருடி கதை எழுதலாம், ஞானத்தை வந்து திருட இயலாது.
யாரும் தூக்கி உயிர் மைனா வச்சு குத்தி விட்டு போயிட்டாரா? எங்கே இருந்துறீங்க வந்து திராவிடம் திராவிடங்கிறீங்க, கிறிஸ்துவம் வெங்காயம் தூக்கி தான் ஒரு உயிர் மீன் வச்சு குத்தி விட்டு போயிட்டார். குழப்பமே இல்லாத அளவு. பெருமக்கள் பெருமக்கள் தான். சித்தரென்பர் சிறியரென்பர் அரியநாத சீவர்கள், சித்தர் இங்கு இருந்தபோது பித்தர் என்று எண்ணுவீர், சித்தர் இங்கு இருந்தபோது பித்த நாட்டிருப்பர், இந்த நாடு அந்த நாடு அவர்களுக்கெல்லாம் ஒன்றே. இந்த நாடு அந்த நாடு அவர்களுக்கு எல்லாம் ஒன்று. இது யாரை எதுக்குறோம் அப்படிங்கிறது பார்க்கணும் முதல்ல. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு தெலுங்கை வந்து ஒதுக்கிடுச்சு, தமிழை வந்து ஒதுக்கிடுச்சு. அது கலி தெலுங்கு, அதான் கலியை நீக்கிட்டு போயிட்டார். நீங்கள் வைணவத்தில் தான் வந்து இந்த ஸ்ரீ ஜா ஓ ஓய் ஹான்னு ஆறு எழுத்தை வந்து கலந்துருக்கும். இங்கே வந்து அது இருக்காது. உலகத்தில் எல்லா இலக்கண மொழியிலையும் இது கலந்துருக்கும், தமிழில் வந்து இருக்காது. அது காரணம் என்னங்கிறது எனக்கு தெரியும். இது வந்து இந்த அகத்தியர் நாடி சோதிடம் அப்படிங்கிறது தான் இதனுடைய இது. இதில் வந்து அந்த ஆறு எழுத்தை பற்றி கேட்டேன். இதுக்கு அதில் வந்து ஒரு அரகர சிவசிவ கைலைநாதா அடியவருக்கும் வாழ்வளிக்கும் எந்த தேவா கூறுகிறேன் மகன் ஆரூடத்தை அப்படின்னு சொல்லிட்டு பேரையும் சொல்றார். மகனின் ஆய்வு வட்டெழுத்தின் நூலின் சொல்வேன் மனம் குழப்பம் முடியும் அறியும் முடியும் அடியும் அறியும் மைந்தா சமஸ்கிருதுவின் இலக்கு கிறித்துவங்கள் இதனில் ஏது? சமஸ்கிருதுவின் இலக்கு கிறித்துவங்கள் இதனில் ஏது? கலியுகத்தில் நல்லோர் நட்பை தேடிச்செல் உருவாகா தீய சிந்தனை. திராவிடத்தோட சேராதீங்க, திராவிடம் அந்த கூட்டத்தோட சேரவே சேராதீங்க, கெட்டு ஒளிஞ்சு போவீங்க, அழிஞ்சு போவீங்க. அதுக்கு சொல்றாரு கிறித்துவங்கள் இதனில் ஏது திரு அச்சர சொல் கலியுகத்தில் நல்லோர் நட்பை தேடிச்செல் உருவாகா தீய சிந்தனை துர்எண்ணம் கூட உருவாகும் படிப்படியே. அவங்களோட சேர்ந்தீங்கன்னா அந்த திரும்பி அதான் சொல்லுவாங்க, நிலத்தின் தன்மை நீர் தெரிந்தார் போல் மாந்தருக்கு ஒரு அறிவு. நீ எந்த இனத்துல போய் சேர்றியோ எந்த நிலம் அதை பத்தி தான் நீ அந்த சிந்தனைகள் தான். நம்ம எப்போ ஆய்ந்திருந்தாலும் எல்லாத்தையும் சேர்ந்து ஆய்ந்திருந்தோம், ஆய்ந்தறிந்து அந்த விஷயங்களை. பெரியார் சொல்லிட்டான் அப்படின்னா பெரியாருக்கு ஏது மொழி படிப்பு, அவன் நீ ஒரு விஷயங்களை உருவாக்கி வச்சுட்டு நீ அதை சொன்னீங்கன்னா சரி ரைட்டு அப்படிங்களா. நீயே வந்து இங்கே உள்ளதில் குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்க. ஒண்ணுது என்னான்னு கேட்டால் இல்லைங்கிற. பெரியார்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. கேட்டால் சமூகம் சமூகம் சொல்லும் ஒன்று தான். சமூகத்தை கட்டமைச்சது நீ தான், மனித குலத்துக்கு சமூக நெறியை வகுத்து கொடுத்தது நீ தான், தாய் தந்தை நெறிமுறையை வகுத்து கொடுத்தது நீயா இல்லை. அப்புறம் என்ன நீ என்ன சமூக நீதி பேசுகிற மயிர இதை பொய்கிட்டு இருக்க.
உனக்கு என்ன வாழ்க்கையோ அதை வாழ்ந்துட்டு போ, நீ ஏன் அடுத்த வாழ்க்கையை போய் குறுக்கிட்டு இருக்க? உன்னைய பற்றி தான் இங்கே கோரக்கர் சந்திர ரேகையில புட்டு புட்டு வச்சிருக்காரு கலி தெலுங்கு. அவன் கமலஹாசன் சொல்லுவான் பார்த்தீங்களா இல்லையா, முதல் மொழி எதுன்னு கேட்டால் தெலுங்கு பேச. அந்த நாய் வந்து தமிழ, அந்த நாயே அந்த நாய் தெலு தமிழாங்கிறேன், இந்த நாய் தமிழா? அவனே குடி கலந்த பையன். யாரு கமல்லாம் வந்து குடி கலந்த பையன். இந்த நாமம் போட்டுருக்க எங்களோட சேர்ந்து கொண்டு வந்து தான் இங்கே சைவத்தை தாங்க. அவர் அழகாக ஆறு எழுத்த நீங்க வச்சு குத்திட்டு போயிட்டார். உயிர்மைன்ட்டு நக்கிக்கிட்டு கிடங்க எல்லாம் எல்லாம் எங்கே நக்கிக்கிட்டு இருக்கா, நான் தமிழன் நான் தமிழன்ட்டு. துரோகம், குரு துரோகம் அது இந்த உலகத்தில் நடந்திருக்கு. குரு கொடுத்த தொண்டனமும் குகனொடிந்த பிள்ளையும் பறித்துப்பட்ட பாடுதான் பன்னிரண்டும் பட்டது. குகனொடிந்த பிள்ளையும் குருக்குலந்த சீடனும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லா விஷயமும் எல்லாருமே சேர்ந்து அந்த சிவம் அப்படிங்கிறத வந்து தாக்கியிருக்காங்க. அதாவது அந்த வைணவம் வந்து தாக்கும் போது அந்த விஷயங்கள் அதில் தான் வந்து இந்த இந்த பெண்கள் இந்த தேவரடியார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, தெய்வத்துக்கு தொண்டு செய்கிறவங்கெல்லாம் எடுத்து இந்த பிராமணத்தோட சேர்ந்துக்கிட்டு இந்த வைணவ நாய்களை அவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கு. அவங்கெல்லாம் விலை மாதுவாக மாற்றிருக்கு அந்த நாய்ங்க. எந்த நாய்? நாமம் போடுற நாய் சைவ சித்தம் தான் அதுக்கு உண்டான இதெல்லாம் வந்து மாற்றிருக்கு. காளிதாசன் இன்னைக்கு தாசிங்கிறது தப்பான சொல்ல சித்தரிச்சிட்டாங்க. தேவிக்கு அடியன் தொண்டு செஞ்சவங்க, தாய்க்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதிபராசக்தி இன்னைக்கு அதெல்லாம் பேர் எப்படி வச்சிருக்காங்க? அம்பல கூத்தன் ஆண்பால், கூத்தியால் பெண்பால். இன்னைக்கு அது கூத்தியாளுங்கிறது என்ன போச்சு? தப்பானவ சித்தரிச்சு. இதே தான் சூத்திரத்தையும் தப்பாக சித்தரிச்சாங்க. சூத்திரம் என்ற சொல்லும் இதுதான் சைவ சித்தாந்தத்தில் இடம்பெறதுதான். அதையெல்லாம் இந்த வைணவ நாய்கள், நாமம் போடுற நாய்கள் வந்து தப்பு தப்பாக அதுக்கு பொருள் கொடுத்துச்சு, ஒழிச்சாங்க எல்லாத்தையும். இந்த நாய்களுக்கு ஏது இப்போ மொழி இலக்கணம் இங்கே வந்து நிற்கிது. தமிழான தெலுங்கு தமிழானா நாயா, நீ ஏன் இங்கே தமிழான தாக்கிட்டு வந்த பயிலோ, நீ என்ன தெலுங்கு தமிழங்கிற? அதாவது எதிரியை அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், துரோகியை வந்து அடையாளம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கடினம். இங்கிருந்து நமக்குள்ளேயே இருந்து எவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு போகிறான். அதுக்கு தான் அதை மொழி வாரியாக கணக்கெடுப்பு எடுத்து பிரிச்சது. அப்போ எவன் குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கான்? இத்தனை பேர் வந்து ஆங்கிலத்தை எதிர்த்து போராடும் போது தெலுங்கே மட்டும், அது பெரியார் மட்டும் ஆங்கிலேயனுக்கு துணை நின்று ஆங்கிலத்தின் அடிவரடியாக செயல்படுறதுக்கு என்ன காரணம்?
யோசிக்கணும்ல. இத்தனை பேர்கள் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த பெரியார் பயம் மட்டும் என்ன பண்ணுறான், ஆங்கிலத்தை. இந்த நாயெல்லாம் யார் எங்கே கடந்து இங்கே வந்துச்சு? இவன் தான் தமிழை வகுத்தானா? இவன் தான் சமூகம்ங்கிற கட்டமைப்பு இவனால் உருவானுச்சா? இவன் யார் என்னை பற்றி பேசுறதுக்கு? இவனுக்கு என்ன உரிமை கிடக்கு? உன்னுடைய வாழ்க்கையை நீ கவனிக்கணும். தமிழில் வந்து நீ தலையிறதுக்கு நீ ஆளுமை கிடையாது. தமிழுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? தமிழுக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம்? இயல் இசை நாடகம் பெரியார் வகுத்தானா? அந்த நாய் ஏன் இங்கே வந்து கற்றுக்கிட்ட? அப்புறம் திருக்குறளை வந்து நீ திருக்குறளை ஏன் மலவாடை வீசுதுன்னு சொன்னது இது ஏன்? திருவள்ளுவர் வந்து சித்தாந்தவாதி. நீ எதிர்த்துட்டு வந்தது சைவ சித்தாந்தத்தை தான் எதிர்த்துட்டு வந்த. நீ எதிர்த்து கொண்டு வந்தது சைவ சித்தாந்தத்தை. ஆனால் அவர் வந்து சித்தாந்தவாதி. இன்னைக்கு வந்து திருக்குறள் வந்து சனாதன தர்மம். எங்கே சனாதனத்தை மயிரில் நக்குது? அந்தனர் வேடம் பூண்டு வரையக்கூடாதுன்னு போட்டிருக்கு. அவன் கர்ணன் யூத பையன் வந்து அந்தனர் வேடம் பூண்டு வந்திருக்கான். பூண்டு வந்து கர்ணனோட உயிரை வந்து பறிச்சுட்டு போனான்ட்டு இருக்கு. இவர் அந்தனர் வேடம் பூண்டு பூண்டே வரக்கூடாதுங்கிறாரு, வேடம் தரிக்கக்கூடாதுங்கிறாரு. கேட்டால் சனாதனத்துக்கு போயிச்சான் திருக்குறள். திருக்குறளுக்கும் சனாதனம் சம்மந்தமே இல்லை. அதில் அந்தணர்களை பற்றி, அந்தணர்னா சிவத்தினுடைய அடிமுடி கண்டவர்களை பற்றி சொல்றாரு அவர். அந்தணர் என்பவர் அரவோ மற்ற தில்லை தடம், இறைவன் வந்து கால் பதித்த தடம், தென்னக பக்கத்தில் கால் பிடிச்சு. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்த இறைவன் அடி சேராது, இறைவனுடைய திருவடி தெரிசு தில்லை தடம். இந்த இப்போ இவர் வந்து ஆழ்வார்களில் முதல் ஆழ்வார்கள் வந்து யாருன்னு கேட்டால் விநாயகருங்கிறாங்க. ஆனால் விநாயகர் வந்து எங்கேயாவது திருமாலை யூ போட்டிருக்கவனை வந்து முதன்மை கடலாம் இல்லை. இது அவர் சொன்னது வந்து உமாபதியே உலகம். அதனால தான் அவனுக்கு விநாயகர் மேலே ஏன் பிரச்சனை, விநாயகரை வச்சு ஏன் இந்த திராவிடங்கிற குரூப்பு பிரச்சனை பண்ணிங்கன்னா அவர் உமாபதியே உலகம்னு சொல்லிட்டாரு. இவங்கள சொல்லல, அதனால கடுப்பாகிறாங்க. அதனால விநாயகர் சிலையை வந்து உடைக்கிறது. இதுதான் அதனுடைய வைணவம் அப்படிங்கிறது. கலி தோற்றம், கலி தெலுங்கு தெலுங்கு அறியாமைக்கு இங்கே இடம் இல்லைன்ட்டு ஒதுக்கிட்டார். அறியாமைக்கு இங்கே இடம் இல்லை சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, செந்தமிழ்னு வச்சு குத்திட்டு போயிட்டார். பெண்மை இலக்கணத்தை பெண்மை இலக்கணமும் ஆண்மை இலக்கணத்தை ஆண்மை இலக்கணமாகவே வச்சு குத்திட்டு போயிட்டார். ஆணும் பெண்ணும் சேர்ந்ததுதானே சீமை உலகம் கொண்டது, தூய்மை ஏற்று கொண்டிருந்து தேசம் ஏது தேசமே தேகம் ஏது தேகம். இப்படி அதை வடிவமைச்சு தெளிவுற வச்சுட்டு போயிட்டாங்க. இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு முஸ்லீம் வந்து கத்துறான், முஸ்லீம் தமிழானா.
சோமநாதர் கோயிலை இடித்த பயிலுவாங்க. வைணவ ஸ்கிரிப்ட் அந்த யூதர்களுடைய வந்து சோமநாதர் கோயிலை இடித்த பயிலுவாங்க. சிவத்தினுடைய கோயிலை வந்து இடித்த கோயில் கூட்டம். இவங்கெல்லாம் நீ பேசுகிறாங்க பேச்சு கேட்டால் தமிழன், முஸ்லீம் தமிழன், அடுத்த வருவன் ஜப்பான் தமிழன், அமெரிக்கா தமிழ், இப்படியே வந்துட்டு இருப்பாங்க. இப்படி சொன்னார்ல, எங்கே பிறப்பினும் தமிழன் தமிழன், இங்கே பிறப்பினும் அயலான் அயலான். என்னைக்கு நீ வந்து ஒதுக்குனியோ, என்னைக்கு வந்து அங்கே தந்தைக்கு இடமில்லைன்னு சொன்னானோ, அவர் இங்கிட்டு ஆன்ம இலக்கணத்தை வச்சு தந்தைன்னு சொல்லி நிறுவிட்டு போயிட்டாங்க. மிண்டனாய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்தது. பைத்தியக்காரன் மாரி தெரிஞ்சிருக்காங்க, அப்பன் யாருன்னு தெரியாம. ஏகமாதா பகுதான் அந்த கதையில். அதுக்கு தான் அந்த பாடல் பாடுறேன். மிண்டனாய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள். சிவம் அந்த லிங்கத்தை வந்து நிறுவனது வந்து அகத்தியர் பெருமான். அவர் தான் அடிமுடி கண்டவர், முதல் அடிமுடி கண்டவர் அவர் தான். அதான் யாவருக்கும் தெரியாதே அறிந்தோம் என்று அவரவர்கள் சொல்லுவார்கள் அறியாமூட தேவரோடு மாலையனும் தேடி காண திருநடனம் காண முத்தி சித்தியானே. தேவரோடு மாலையனும் தேடி காண திருநடனம் காண முத்தி சித்தியான். அடிமுடி கண்டவர், முதல் அடிமுடி கண்டு அவருடைய பாடல் தான் அது. சித்தர்களுடைய தேவரோடு மாலையனும் தேடி காண திருநடனம் காண முத்தி சித்தியான். இந்த திருநடனம் வந்து நீங்கள் அவர் அந்த அதனால தான் அவர் உயிர் மெயினாக வச்சுட்டு இருக்காரு. அதை வாதிட்டு தான் வாங்கியிருப்பாரு. சிவம் இயற்கை தலைவன், அவர்கிட்ட வாதிட்டு தான் வாங்கியிருப்பாரு. உண்மையை சொல்லுங்க நீங்கள் யார் அப்படின்னு வாங்கி வாதிட்டு வாங்கி தான் வந்து சிவலிங்கம்னு வச்சிருக்கு. நீ வந்து இயேசு தந்தை, ஏன் தமிழை வந்து படிச்சது இயேசுவா படித்தான்? இல்லை எனக்கு வன்னியர் படையாதுன்னு இயேசுவா வச்சான் பேர். சொல்ல சொல்ல அவங்கள பார்ப்பேன். கிறிஸ்தவ பிள்ளைங்க வச்சு சொல்ல சொல்ல செருப்பை கழட்டி அடிச்சு போனாங்களா? ஒரு பொழப்பு மயிராது. ஏதாவது ஏதாவது வாயில வந்துடும் அந்த மாதிரிலாம் அவ்வளோ குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் தான் ஒரு ஒரு இடத்துல போய் பாட்டு போடுறாங்க மத்தியானம், பரமனின் தாயாரம். பரமன்கிறது சிவத்தை குறிக்கும், இயேசுவையா குறிக்கும். இந்த நாய்ங்க கிறிஸ்துவ நாய்ங்க பண்ணுற வேலை ஐயோ, குழப்பத்துலேயும் குழப்பம், ஓவர் குழப்பம். காடுகார நாய்ங்க. எது எப்படியோ எது சொல்லப்பட்டதோ அதை அப்படியே சொல்லணும், அதுதான் உண்மை அப்படிங்கிறது. எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோனுக்கு பொய்யா விளக்கே விளக்கு. இப்போ கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொன்னான் அப்படின்னு சொல்லி, பெரியாரோட அறிவுக்கு ஒரு விஷயம் எட்டலை அப்படின்னா அது எட்டலைன்னு தான் பொருள், இல்லைன்னு பொருள் கிடையாது.
புரிஞ்சுச்சா? உன்னுடைய அறிவுக்கு ஒரு விஷயம் எட்டலைன்னா அது எட்டலைன்னு தான் பொருள், அது இல்லைங்கிறது ஆகிடாது. நீங்கள் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் சார்ந்த விஷயம், மிஷினரி, மிஷினரியை தான் கிறிஸ்துவ மிஷினரி அப்படிங்கிறது அதை தான் தூக்கி தூக்கிட்டு பேசுவாங்க. மிஷின் பிடிங்கிடுச்சு, மிஷின் நக்கிடுச்சு, மிஷின். யோ, உணர்வு சார்ந்தவன் மனிதன். நான் வந்து மெட்டல் மண்டையன் கிடையாது, நான் வந்து மெட்டல் மண்டையன் கிடையாது. அறிவுங்கிறது வந்து உணர்வு சார்ந்த மெய்யியல்ல வருது. இது கூடயே தெரியாத நாய்கள் நீங்கள். நீங்களாம் வந்துட்டு அறிவை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க. கிறிஸ்துவ அன்னைக்கு தான் கிறிஸ்துவ. நான் சொல்லட்டுமா கிறிஸ்துவத்தை உடைச்சி கிறிஸ்துவ என்ன புடுங்கிருக்குன்னு நான் சொல்லட்டுமா? சமஸ்கிருதம் கிறிஸ்துவங்கிறது சத்தாக வழியாக சேர்ந்தவர்கள்லாம் சதியுடனே வெகுதற்கும் பொருள் பொருள்படி பத்தாக. அதனால தான் அவர் சிவத்தை வந்து நந்தி வந்து அங்கே சிவத்தை மறைச்சிடுவார். ஈசன் வந்து இங்கே இடப்பாகத்தில் உள்ள உமையோல மறை. ஈசனே சிவகாமியின் நேசன். சமைக்கிறது யார் சமைக்கிறா? செக்கு எது சிவலிங்கன்னு வித்தியாசம் தெரியாது. நீ எல்லாம் அறிவை பற்றி பேசலாமா? உனக்கெல்லாம் ஏது அறிவு? பகுத்தறிவான், வெங்காய அறிவு, முட்டாள. அடுத்த பதிவில் தாலியை பற்றி பார்ப்போம். இது எல்லாமே வைணவம் தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது திராவிடங்கிற பொருளே வைணவம் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா விஷயத்தையும் அதுதான் இங்கே பண்ணிட்டு இருக்கோம். நான் மீண்டும் சொல்கிறேன், சனாதனத்துக்கும் இங்கே உள்ள தமிழுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அது சைவ சித்தாந்தம் சார்ந்தது, அவங்க தனியாக வச்சுட்டு போயிட்டாங்க. அதை படித்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த சனாதனம்னு சொல்லிட்டு தமிழை கொண்டு வந்து அதில் திணிக்கிறதெல்லாம் வேற எங்கிட்டாவது வச்சுக்கலாம். அப்புறம் இவன் சொல்கிறாங்க இருந்துட்டு இந்தியமா, எங்கே இந்தியம் இருந்துச்சு? இமயம் விந்தியம் பொதிகை, அது விந்தியம் விந்து நிலை தனையறிந்து விந்தை கன்ற விதமான நாதம் அது குருவாய்ப்போம். இயற்கை அணுவெளி சார்ந்த உட்பட இயற்கை தலைவன் சிவசிவநாத விந்துன்னு சொல்லி, இது வந்து இந்து மதம் கிடையாது, விந்து நாதம். இந்து மதம் கிடையாது, விந்து நாதம். அதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். அவர் எப்படி அதை வகுத்து தொகுத்துருக்காங்க ஆண்டோன் சான்றோன் பெருமக்கள் அப்படிங்கிறது அடுத்த விஷயத்தில் பார்ப்போம். அப்போ இவங்க பெரிய அறிவாளி மாரி பேசிக்கிட்டு இருப்பாங்க தெலுங்கு. உனக்கு ஏதுடா மொழி பண்பாடு கலாச்சாரம் எதுலேருந்துடா வந்துச்சு உன்னோட மொழி சொல்லு? யாரை படிச்சது உன்னோட மொழி தெலுங்கு மொழி சொல்லு பார்ப்போம். எவ்வளோ பெரிய முட்டாள் தானே. பரம் கொடுத்தவர்தெல்லாம் கையை வைக்க வந்த பய கூட்டம் நீங்களாம் தெரியுமா? நீங்களும் வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்களாம். பார்ப்போம், களியை ஆடியும் இருக்கலாம், ஆட விட்டும் இருக்கலாம்.